Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ஐப்பசி மாதம், இந்த 2025 ஐப்பசி மாதம் பிறக்கப் போகிறது. 12 ராசிக்காரர்கள், அதாவது மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்த 12 ராசிக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஐயா, போன மாதம்தான் என்னை போட்டு தலைகீழாக புரட்டி எடுத்துருச்சு, அதாவது புரட்டாசி என்னை புரட்டி எடுத்து விட்டது, இந்த ஐப்பசியாவது என்னை தூக்கி கொஞ்சம் சற்று நிமிர்த்துமா, ஏதாவது ஒரு நல்ல பலன்கள் நடக்குமா? பெருசாலாம் நான் அப்படிலாம் ஆசைப்படலைங்க. நான் ஒன்றும் அப்படி கோடீஸ்வரன் ஆகணும், ஆயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதிக்கணும், அப்படி சம்பாதிக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், அப்படிப்பட்ட காரில் போகணும், இப்படிப்பட்ட பங்களாவில் இருக்கணும்லாம் நான் எதிர்பார்க்கலைங்க. நான் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒரு கௌரவமான, சந்தோஷமுள்ள, நிம்மதியான ஒரு கணவன் மனைவி குழந்தைகள் அப்படின்னு ஒரு குடும்பம், ஓரளவிற்கு நல்ல விதமான அமைப்புகளை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பேராசையெல்லாம் படலைங்க. எப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் உள்ள எங்களுக்காவது இது நல்லா இருக்குமான்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இப்போது நிறைய பேருக்கு இருக்கும். அதுவும் retro aanmeegam சேனல் நேயர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் ரொம்ப பெரிய ஈடுபாடு உள்ளவங்களா வேற இருப்பீங்க. அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமான்ட்டு. உண்மையிலேயே ஜோதிடம் இந்த ஆன்மீகத்தை பற்றி சொல்வது என்ன? நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் இறையை வணங்கினால் மட்டுமே போதுமானது. எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் இருக்கிறது ஒரே மூலவன் தானே. அரண் என்று சொன்னால் என்ன, அரி என்று சொன்னால் என்ன, எல்லாம் ஒருவரே என்கின்ற தத்துவத்தை உள்ள நம்முடைய அதி உன்னத உலகின் மேலான இந்த இந்து மதத்தில் இறைவனை கும்பிட்டால் மட்டுமே அது நிறைவான ஒரு பரிகாரமாக இருக்கும். ஐப்பசி மாசத்துல முக்கிய நிகழ்வுகள் என்னவாக இருக்கும்? சூரியன் நம்முடைய ஆத்ம காரகன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சகல உலகத்தையும் நிர்வகிக்க, கிரகங்களையும் நிர்வகிக்கக்கூடிய இந்த சூரியன் நீச்சம் என்கின்ற ஒரு பலவீனமான நிலைமையில ஐப்பசி மாசத்துல மாறுறாரு. மாசம் மாசம் மாறக்கூடிய கிரகம் இந்த சூரியன் தான். சூரியன் நீச்சமாவதும் இன்னொன்று ஒரு மிக முக்கியமான ஒன்று, அதிசாரம் என்கின்ற அமைப்பில் ஐப்பசி மாத ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே குரு பகவான் உச்சமாகிறதும் இந்த இடத்துல ஒரு சிறப்பான நிகழ்வுகள். இதை வச்சு தான் ஐப்பசி மாதம் சாதக சாதகமற்ற பலன்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் நடக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் நடக்கும் என்பதை தனித்தனியாக பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் உள்ள மாதமாக ஐப்பசி மாதம் கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைகிறதுனால சிலருக்கு மட்டும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். குழந்தைகளுக்கான சுப பிரிவுகள், சுப செலவுகள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சுப பிரிவுகள்னா என்ன? குழந்தைக்கு வேலை கிடைச்சிருச்சு, தூர இடங்களுக்கு போகிறாரு, குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என்னை விட்டு சந்தோஷமாக பிரிஞ்சு கணவனுடைய வீட்டுக்கு போகிறா, இந்த மாதிரியான குழந்தைகளின் மூலமான ஏதாவது லேசான மன வருத்தங்கள் இருந்தாலும் அவர்களுடைய எதிர்காலத்திற்கு அது சரியானது தானே என்பது மாதிரியான நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் முதல் வாரத்திலேயே அதிசார முறையில் குரு பகவான் உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலைமையை அடைகிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறது என்பது தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒன்று.
மேஷராசிக்காரர்களில் சாதாரண தொழில் முனைவோர்களும் இருப்பீங்க, பெரிய தொழில்களை நிர்வகிக்கக்கூடிய கோடீஸ்வரர்களும் இருப்பீங்க. எல்லோருக்குமே அவரவருடைய ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல தொழில் முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். 9ஆம் அதிபதி உச்சமாகி 10ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த தன்மை வேலை தொழில் அமைப்புகளில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடியது. மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் 8ஆம் இடத்திற்கு மாறி உச்சகுருவின் பார்வையில் வர்றார். அதுவும் ஓஹோன்னு தாங்க இருக்குது. ஒரு 6-7 மாசமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு விட்டேன் ஐயா, தாங்க முடியாத அடிங்க, இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, எனக்கே கடன் தொல்லை, எனக்கே ஆரோக்கிய குறைவு, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் கடுமையாக மாட்டிக்கொண்டு ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல நிறைவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இப்போது இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து ஐப்பசி மாதத்தில் படிப்படியாக வெளியே வரக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகளை தரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஐயா ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, செலவோ செலவு, விரயமோ விரயம், ஓட்டமோ ஓட்டம், நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிறேன், அலைச்சலாகவே இருக்குது. கையில் சாப்பாட்டை டிஃபன் பாக்ஸை வீட்டிலேருந்து கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு கூட இடம் இல்லை, நேரம் இல்லை, அந்த அளவுக்கு வெட்டி அலைச்சல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெட்டி அலைச்சல்களில் இருக்கிறேன்றவங்க எல்லாருக்குமே இந்த ஐப்பசி மாதம் ஒரு தீர்வை கொடுக்குங்க. 12ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் அவருக்கு வீடு கொடுத்த குரு உச்சனாகி அவரையே பார்க்கின்ற அமைப்பின் காரணமாக விரயங்கள் செலவுகள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய தன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் அனுபவிக்க வேண்டிய அத்தனை கஷ்டங்களையும் ஏற்கனவே அனுபவித்து விட்டீர்கள். அதனால் ஒரு பெரிய அளவில் இருக்காது. நல்ல விதமான தன்மைகள் உண்டு, மாற்றங்கள் உண்டு. எல்லா இடத்துலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்களின் மூலமாக முன்னேற்றங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்குங்க. வீட்லேயும் வேலை செய்கிறேன், வெளியிலையும் வேலை செய்கிறேன், நிம்மதியே இல்லை, கணவர் புரிஞ்சிக்கலை, மாமியார் புரிஞ்சிக்கலை, மாமனார் புரிஞ்சிக்கலை, கூட பிறந்தவர்கள் தம்பி தங்கைகள் புரிஞ்சிக்கலை. அதை விட முக்கியமாக மிகப்பெரிய அளவில் பிள்ளைங்க செல் பேச்சை கேட்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள், ஒரு மனநிறைவு, நிம்மதி என்ன இருந்தாலும் நம்முடைய குடும்பம் என்கின்ற சந்தோஷ மாதமாக அமைந்திருக்கிறது. மேஷத்தினர் எல்லோருக்கும் இந்த ஐப்பசி மாதம்.